இந்த ஊர் இது செய்யார் தாலுக்கா மேல்மட்டை விண்ணமங்கலம். இது வந்து ஒரு 1500 வருஷத்துக்கு 2000 வருஷத்துக்கிட்ட கோவில் இது. இந்த கோவில் பாருங்கள், எல்லாம் பழைய விக்கிரகம் தான். இங்கே பாருங்கள், அந்த நந்தி வந்து எவ்வளோ சுத்தமாக ஒன்றும் பராமரித்து புதுசாக இப்போ செதுக்குன மாதிரியே இருக்கார் பாருங்கள். அதே மாதிரி தான் வந்து இங்கே எல்லா சிலையும் அப்படி தான் இருக்கும். இங்கே நான் வந்து இங்கே வந்து நான் போன பங்குனிக்கு அப்போல்லாம் இங்கே வந்து பார்த்தேன். உள்ள மூலவரை எடுக்கக்கூடாதுன்றதுனால நான் இங்கேருந்து வெளியிலேருந்தே எடுக்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா. இல்லை வேண்டாம். இது வந்து மிகவும் அருமையான கோவில்.
காசிலேருந்து வந்த கோவில்.
காசிலிங்கம் அப்படி சொல்லுங்க. காசிலிங்கம் மட்டும்தான் வந்து சின்னதாக இருக்கும். மற்ற எல்லாமே வந்து பெரிய. இங்கே வந்து இங்கே பாருங்க, கைலாசநாதர் கோவில், மேல்மட்டை.
மேல்மட்டை விண்ணமங்கலம், செய்யார் தாலுக்கா, பெரணமல்லூர் போஸ்ட்டு, 604 503.
பெரணமல்லூர் போஸ்ட்டு.
ஒரு பேப்பர் எழுதி போங்க.
வேண்டாம், இதில் பதிவாயின்னு இருக்கு.
நல்லா ஷூட்டிங் எடுத்துன்னு போய் நல்லா ஒரு
கண்டிப்பாக
டிவியில் காட்டுற மாரி
வரும் ஐயா. இது ஒரு அருமையான ஒரு கோவில் இது. விநாயகர், பீடம், மயில் வாகனம், வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக பெருமான். இங்க பாருங்க, லிங்கோத்பவர், அடிமுடி காணா இறைவன். இந்த கோவிலில் ஒரு சிறப்பு, கஜலட்சுமி தாயார் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு கோயிலில் ஒரு தனி சிறப்பு உண்டு. பெருநகரில் ஏப்ரல் 14, அந்த சித்திரை 1க்கு நான் பெருநகர் போயிருந்தேன். காஞ்சிபுரத்துலேருந்து மானாம்பதி போகிற வழியில் பாருங்கள், கஜலட்சுமி தாயார். எல்லா கோவில்லையும், நிறைய கோவிலில் கஜலட்சுமி தாயார் இருக்க மாட்டாங்க. இது இந்த ஊரோட சிறப்பும் கூட. இப்போ நாம் பார்க்க போகிறது துர்காதேவி தாயார், சண்டிகேஸ்வரர். மா தாய்.
தாட்சாயணி அம்மா. அம்மா என்னுடைய ஃபேவரட் இவர் காலபைரவர். இங்கே பாருங்க, நான் சும்மா சொல்லலை. இந்த விக்கிரகம் பாருங்க, காலபைரவர் எல்லாம் பழைய விக்கிரகம்தான். எவ்வளோ சுத்தமாக நேர்த்தியாக இன்னும் இப்போ தான் செதுக்குனது போலவே இருக்குது பாருங்க. அப்போது இங்கே ஒரு ஐயர் இப்போ பங்குனி மாதத்தில் பார்த்தேன். அவர் தான் நான் இவ்வளோ தூரம் சுத்தம் பண்ணி சுத்தம் செய்து இவ்வளோ தூரம் வச்சேன் அப்படின்னு வந்து சொன்னார். அதுக்காகவே வந்து அவருக்கு வந்து பெரிய நன்றியை வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இப்போ நான் வந்து இந்த வீடியோ படம் எடுத்தது போலவும் ஆச்சு, கோவில் சுற்றுனது போலவும் ஆச்சு. ஆமாம் இறைவா.
என்னன்னாக்கா ஐயா,
நவக்கிரகங்கள் எல்லாமே சுத்தமாக தான் இருக்கும்.
சுத்தமாக தான் இருக்கும். சாமிக்கு பொறுத்த வரைக்கும் சுத்தமாக இருக்கும்.
பெரிய விஷயம்.
அந்த கோயிலுக்கு நல்லா தண்ணி விட்டுங்க அந்த நான் டெய்லியும். அந்த கோயிலில் பெருமாள் கோயில்.
நீங்கள் விடுங்க, நீங்கள் வந்து சிவ தொண்டு செய்கிறீங்க. சிவ தொண்டு இல்லாமல் பெருமாளுக்கும் தொண்டு செய்திருக்கீங்க.
ஆமாம்,
பெரிய விஷயம் இது.
ஏன்னா அனாவசியமாக பேசணும். ஒரு சாமான் எடுத்துக்கணும்னா இதான் நம்ம ஊருனாக்கா தெரு வரண்டானாக்கா அது இருக்குதுனாக்கா.
ம் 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 ம்
ஆ நாகரிக தாண்டை இப்படி நல்லா காட்டு. நாகரிக தாண்டை இப்படி காட்டு.
ம் நவகிரகத்தை பார்த்து எடுத்துட்டோமே.
இப்போ இது இங்கேருந்து காட்டு, நான் அங்கேருந்து போய் நல்லா காட்டு இப்படி.
வேணா போதும் விடுங்க.
ஆ.
பெரிய விஷயம். இன்றைக்கி நான் இங்கே வந்து.